திருவாரூர்மாவட்டம் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் இருபத்தைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூரில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூரில் உள்ள கூட்டுறவு சங்கத்தின் இணை பதிவாளர் அலுவலகம் முன்பு திருவாரூர்மாவட்டம் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் இருபத்தைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கோரிக்கைகள் நிறைவேற்றாத பட்சத்தில் நாளை முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம் மேற்கொள்வதாக தெரிவித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கைகளாக ஊதிய ஒப்பந்தத்தை அடிப்படையாக கொண்டு பணியாளர்களுக்கு இருபது சதவீதம் ஊதிய உயர்வு நிபந்தனையின்றி அனைவருக்கும் வழங்கப்பட வேண்டும். அனைத்து பணியாளர்களுக்கும் சொந்த ஊருக்கு அருகாமையில் பணிபுரியும் வகையில் இடமாறுதல் வழங்கப்பட வேண்டும். அங்காடிகளில் உள்ளே வரும் பொருட்களை புளூடூத் இணைக்க பதிவாளர் பேச்சுவார்த்தையில் ஏற்றுக்கொண்டதை நடைமுறைப்படுத்த வேண்டும். தாயுமானவர் திட்டத்தில் வீடு தேடி சென்று பொருட்கள் வழங்குவதில் உள்ள நடைமுறை சிரமங்கள், செலவுகளை கண்டறிந்து நிவர்த்தி செய்ய வேண்டும். விற்பனையாளர்களுக்கு ஏற்படும் பணி சுமையை போக்கும் வகையில் மாதத்தில் பதினைந்து தினங்கள் வெளிப்பணி முறையில் எடையாளர் வைத்துக் கொள்ள அனுமதிக்க வேண்டும். மகளிர் பணிபுரியும் இடங்களில் கழிவறை வசதி செய்து தர வேண்டும். விற்பனையாளர்களாக பணியில் சேர்பவர்களுக்கு தொகுதி ஊதியம் இல்லாமல் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட இருபத்தைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் கேசவன், மாநில பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணன், டாக்டரியா மாவட்ட தலைவர் குப்புசாமி, மாவட்ட பொருளாளர் அண்ணாதுரை, போராட்ட குழு தலைவர் ஐயப்பன் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர்கள் சீனிவாசன், சுதாகர், இணை செயலாளர்கள் வெண்ணிலா, தமிழரசன், ஒன்றிய நிர்வாகிகள் கணேசன் மற்றும் உறுப்பினர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பாக மாவட்டம் முழுவதும் மண்டல இணைப்பதிவாளர் அலுவலகத்தில் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இருபத்தஞ்சு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து எங்களது கோரிக்கைகளான எங்கள் சம்பள உயர்வு ஐந்தாண்டுக்கு ஒரு முறை வழங்கப்பட்டு வருகிறது. வழங்கப்பட்டு வந்தாலும் எட்டு சுற்றறிக்கையை வழங்கியிருக்கிறார்கள். சம்பளம் எடுக்க முடியாத சூழ்நிலையில் உள்ளது. கொடுத்த ஹெச்ஆர்ஏவை திரும்ப பெற்றுள்ளனர். இதை மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். அதேமாதிரி அங்காடி பணியாளர்களுக்கு தாய்மானவ திட்டத்தின் கீழ் அரிசியை வீடு வீடாக கொண்டு செல்வதில் பெரிய பின்விளைவுகள் பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அவர்களுக்கு உடனடியாக கட்டுநரை நியமனம் செய்ய வேண்டும். அதேபோல் புளூடூத் முறையில் சரியான எடையில் பொருட்களை வழங்கினால்தான் இவர்களுக்கு எடையை சரியான எடையில் பொருட்களை வழங்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் எங்களுடைய ஓய்வூதியம் வழங்குகிறார்கள். அவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாயை உயர்த்தி வழங்க வேண்டும் என்பதை கூறி இதனால் தொடர்ந்து வேலைநிறுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால் விவசாயிகள் பயிர்க்கடன் பெற முடியாமலும் அத்தியாவசிய பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பாலகிருஷ்ணன், மாநில பொதுச் செயலாளர்.